மகாலட்சுமி தாயே நீதான் துணை.
சார்.
யார்?
இந்த லாரியோட ஓனர் யார் sir?
Yes I am Kittu owner cum cleaner.
அப்படின்னா?
கிளீனர்னா அந்த ஆயில் ஊத்துறது, லாரி எல்லாம் துடைக்கிறது. ஓனர்னா பணம் எல்லாம் வாங்குறது. இது கூட தெரியாதா? என்ன விஷயம்?
இல்ல, இந்த வீடு வாடகை கொடுறதா?
எஸ், வீடும் வாடகை கூடுறதா, லாரியும் வாடகை கூடுறதா. நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க?
நாங்க பச்சைமலையில இருந்து வரோம்.
Oh green mountain. What is the gentleman?
ஆ, அப்பா.
ஃபாதர், that's great.
தங்கச்சி.
Sister.
Yeah.
Totally your family three members.
Yeah.
Gentleman work where?
Who?
கூன்னா?
ஹூனால தெரியாதா?
தெரியாது ராஜா.
No, you are talking in English, that's why I am also talking in English.
ஐயோ, சரமாரியா அடிக்கிறியே. இந்த பாரு, இதெல்லாம் நமக்கு ஒத்து வராது. இங்கிலீஷ்னா நாலே லைன், எஸ் ஆர் நோ. இத வச்சுட்டு தான் இந்தியாவுல ரொம்ப பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. நீ ஜாஸ்தி பேசுற. இந்த பாரு, நம்ம தூய தமிழுக்கே வந்துருவோம் அப்பா, பெரியவருக்கு என்ன வேலை?
ஆ. அவரு காட்டிலாக்கால.
யானை துரத்துறவரா?
இல்லைங்க.
யானை இவரு துரத்துதா?
இல்லைங்க.
நான் வந்து இந்த இது இல்லைங்க, நான் டிரைவரா இருக்கேன்.
டீ அடிக்கிறாளா? டிரைவரா?
ஆமா.
நம்ம ஜாதி. அம்மா, உனக்கு என்ன வேலை? ஏன் ஆஃப் ஆயிட்ட? வேலை இல்லையா? வெட்டி ஆபீசரா? நீ நிறைய இங்கிலீஷ் பேசும்போதே தெரியும் வேலை இல்லாத ஆளா தான் இருப்பேன்னு ஆ?
Hello look here. You know his qualification?
இது குவாலிபிகேஷனா? அது பெரிய வேலையாச்சே. நம்ம பொண்ணுசாமி கூட அதுல தானே இருக்கிற ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறானாச்சே.
அடுத்த மாசம் கூட அவருக்கு இன்கிரிமெண்ட் சொல்லிக்கிறாங்க வாங்க.
ஏ, சே, அது இது, ஏ, வாங்க வாங்க சார். ஹாய் பியூட்டிஃபுல் ஃபிகர்ஸ் கிளிகிளியா போகுது அங்கங்க போகுது. ஹாய்.
யார் இது இந்த ஆட்டம் ஆட்டிட்டு போறாளுங்க? ஹாய் தாத்தா.
பேத்தி பாரு.
தாத்தா.
பாரு பாரு அஹ், என்ன கீழே துணியை காணா? டெய்லர் பேண்ட் தைக்கும் போது பாதியிலேயே பறிச்சுட்டு வந்துட்டியா அஹ்?
தாத்தா.
பாரு.
தாத்தா.
பாரு பாரு, இவங்கெல்லாம் யாரு?
இவங்கள என்னோட friends friends, this is my grandfather mister S S Somasundaram.
Wow. No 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 no, ஃபாரின்ல என்ன சுருக்கி ட்ரிபிள் எஸ் தான் கூப்பிடுவாங்க ஐயா ஆமா, அஹ், அதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கியா?
ட்ரிபிள் எஸ் ரம் இல்ல?
ஃபாரின்ல என்ன கூப்பிடுற மாதிரி நீங்க கூப்பிடலாம்.
ஃபாரினா?
ஏ மெட்ராஸ் மேஜரா பெங்களூர் டீச்சியா?
அது இல்லாம ஃபாரின்.
ஃபாரின்ல உள்ளவங்களாம் அங்க இருக்காங்க, அங்க உள்ளவங்களாம் என் ஃப்ரெண்டு, அதனால அப்படி சொன்னேன்.
தாத்தா, இங்க வாங்க.
யா.
She is my friend Tommy.
அஹ், ம்.
ஐயோ
And she is Nimmi.
ம்.
அடங்கோக்கா
She is Jimmy.
ம். இது என்ன அம்மிய
தாத்தா
இது பொண்ணு
ஐயோ கிழவன் வெரைட்டிஸ் பொறுக்கியா இருப்பான் போல இருக்கே கலர் கலரா கட்டி பிடிக்கிறான்டா.
ஆ?
தாத்தா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இந்த வெக்கேஷனுக்கு இங்க தான் தங்க போறாங்க.
தாராளமா தங்கட்டும், நல்லா என்ஜாய் பண்ணுங்க.
ஹாய்
த- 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 தமிழா ஹே காதல் கொஞ்சம் குமரா த- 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 தமிழா ஹே காதல் கொஞ்சம் குமரா Hello sir, excuse me. Why don't you turn around and திரும்பி பார், திரும்பி பார், திரும்பி பார். ஹே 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 திரும்பி பார், திரும்பி பார், திரும்பி Baby. Baby.
Animals are enjoying the forest. Birds are flying in the forest. They are singing in the forest.
Singing in the ஃபாரஸ்டா singing in the கார்டனா? எங்க அண்ணன் நல்லா படிச்சு பெரிய ஃபாரஸ்ட் ஆபீசர் ஆகணுமேனு ரா பகலா கண்ணை முழிச்சு காஃபியும் டீயும் போட்டு கொடுத்தா நீ பாட்டு கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம இப்படி ஆட்டம் போட்டுட்டு இருக்கியே. கன்னி பொண்ணுங்கன்னா கண்ணடிக்க தான் செய்வாங்க. அதுக்காக அவங்க வீசுற வலையில் நீ விழுந்துடலாமா? சிங்க மாதிரி அறுத்துட்டு வர வேணாம். நீ யாரு? இந்த கல்யாணியோட அண்ணன்.
இல்ல தங்கச்சி, அந்த இசையை கேட்டோன்னே என்ன அறியாமையா மயங்கி ஜிண்டாக்கு சிட்டாக்கு அடிச்சுக்கிட்டு, ஜிண்டாக்கு சிட்டாக்கு அடிச்சுக்கிட்டு, ஜிண்டாக்கு அடிச்சுக்கிட்டாக்கு
நிறுத்து நிறுத்து. பெரிய மைக்கேல் ஜாக்சன் தங்கச்சி பாட்டு பாடிட்டா கேட்டு உருகிட்டியாக்கும். ம், நெஞ்சில கை வை. நீ ஜன்னல்ல பார்த்தத உன் மனசுல பதியறதுக்கு முன்னாடி அழிச்சிரு.
ம், ம், ம்.
ம் நல்லா அழி
ரொம்ப அழிக்க முடியாதுமா உள்ள தங்கச்சி இருக்கே.
ம் இப்படியே ஏதோ சென்டிமெண்டா பேசி நல்லா ஏமாத்திடு. நீங்களும் உங்க டான்ஸ் போங்கடி உள்ள. த- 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 தமிழா, ஹே காதல் கொஞ்சம் குமரா. த- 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 தமிழா, ஹே நிறுத்துங்க.
ஆ?
இப்படி ஆட்டம் போட்டுட்டு இருந்தா வீட்டுக்குள்ள எப்படி குடி இருக்கிறதா?
ஏன் முடியாது? வீடு தான் ஆடக்கூடாது, வீட்டுக்கார ஆடுறதுல தப்பு இல்லையே.
நான் உங்களை சொல்லல, அங்க பாருங்க அவளுங்க ஆட்டத்தை. திரும்பி பார், திரும்பி பார், திரும்பி
ஆஹா, அருமையான ஆட்டம், அழகான கூட்டம். நான் ரெண்டு சிட்டுக்குருவிக்கு தான் வீட்டை விட்டேன். அங்க பாரு, கிழவ லவ் பேர்ட்ஸா கொண்டு வந்து கூச்சிட்டான்.
ஐயோ, உங்ககிட்ட போய் சொன்னேன் பாருங்க. நான் அவங்கள கவனிச்சிட்டு வரேன்.
I follow.
ம், வாங்க.
Hey what nonsense யார் நீ? யார்கிட்ட ஆஃப் பண்ண?
ஆ? ஆட்டமா போடுறீங்க ஆட்டம் ஆட்டிக்கிட்டும் குளிக்கட்டும் ஒரு டிஎஃப்ஓ பக்கத்துல குடியிருக்காருன்னு கூட தெரியாம இப்படி ஆட்டம் போடுறீங்களே நீங்களா பொம்பளைங்க தானா?
டிஎஃப்ஓவா அப்படின்னா?
எஸ் டிஸ்ட்ரிக்ட் ஃபாரஸ்ட் ஆபீசர்
எந்த டிஸ்ட்ரிக்ட்ல சார்?
இனிமே தான் டிஸ்ட்ரிக்டே உருவாக்க போறோம்.
ஏய் அ, இரு, இன்னும் ரெண்டு மாசத்துல எங்க அண்ணன் டிஸ்ட்ரிக்ட் ஃபாரஸ்ட் ஆபீசர் ஆயிடுவாரு. அதுக்காக தான் படிச்சிட்டு இருக்காரு. அதையே நீ டிஸ்டர்ப் பண்ற?
யாரு அது? விசில் கூட அடிக்க தெரியாத ஆளா? இப்பதான் இன்டர்வியூக்கே படிக்க போறாரா? வெரி குட், வெரி குட், படிட்டோம். கேட்டிங்களாடி, இவ அண்ணன் ஃபாரஸ்ட் ஆபீசர் ஆகணுமா, அதனால நம்ம டான்ஸ் பண்றதை நிறுத்தணுமா? ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருக்கா சொல்ல வந்திருக்காங்க தங்கச்சி. ஓ, பாச மலரா?
ஏய் டக்கால்ட்டியா, அப்படி தாக்குடி.
ஏய்.
சரி, இப்படி தாக்குடி.
நீ டேப் ஆஃப் பண்ணா எங்களால பாட முடியாதா? பாடுங்கடி. ரெடி. சிக்கு புக்கு சிக்கு புக்கு ரயிலே
சிக்கு புக்கு சிக்கு புக்கு
ஹேய் கலக்குது பாருங்க ஸ்டைலே இவ ஓகே நான் அடி தூளு.
கலக்குது பாலிப ஸ்டைலே பப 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 பப.
ஓ, நீங்க எல்லாம் ரகுமானுடைய ரசிகைகளா?
ஆமா, அந்த மானுக்கு இந்த மான்கள்லாம் ஃபேன்ஸ்.
உங்க அண்ணன் ஃபாரஸ்ட் ஆபீசர் ஆகறதுக்கு முன்னாடியே இந்த ஆட்டம் ஆடுறியே, ஆயிட்டார்னா என்னென்ன பண்ணுவ? இத பார், இது எங்க வீடு, இது எங்க டேப் ரெக்கார்டர், எங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்க ஆடுவோம் பாடுவோம் என்ன வேணா பண்ணுவோம், அது எங்க இஷ்டம்.
இத பார், உங்க அண்ணன் படிக்கிறதா இருந்தா மூடிக்கிட்டு படிக்க சொல்லு ஜன்னல.
மாப்பிள மூடுங்க, பாத்துட்டாளுங்க. ஆ, பென்ஸ், அசோக் லேலண்ட், அடடா Ambassador Fiat Tata Sierra Maruti thousand ஐயோ, இது என்ன இடையில ஒண்ணு ஹெட்லைட்டே இல்லாம நிக்குது. ஓ, ஆட்டோவா?
என்ன அங்கிள் நீங்க மோட்டார் பேரா சொல்லிட்டு இருக்கீங்க?
என் பார்வையே அப்படித்தான். நான் எதையுமே மோட்டார் ஆங்கிள் தான் பார்ப்பேன். நான் lorry owner cum cleaner kit so and so. அந்த வீட்டுக்கு ஓனரும் நான் தான். அந்த பொண்ணு சொல்லுதேன்னு நீங்க ஆட்டத்தை நிறுத்திடாதீங்க. ஆடும் வரை ஆட்டம், பாடும் வரை பாட்டு.
உங்கள
ஐயோ, சூப்பர் லெக்ஸ்மா.
ஐயோ அண்ணே உன் மனச கெடுத்தவளுங்களா வராளுங்களே.
ஐயோ, சூப்பர் கேர்ள்.
ச்சே! ஐயோ இங்க வந்து கெடுத்துருவாளுங்க போல இருக்கே.
அந்த வேலையெல்லாம் நமக்கு நடக்காது இப்ப பாரு.
Baby, hey, look at me. Tell me why.
Can't you see? Come over here and you know what I mean.
சாமி தீர்த்தத்தை பூரா தரையிலேயே விடுறே மாமி கையில கொஞ்சம் விடுங்க புடிச்சுக்க மாமி
பார்த்து புடிச்சுக்கடா ரசனை கெட்டவன்.
ஆ, இல்ல இந்த மாதிரி ஆபாசமா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்து எங்களை மாதிரி அப்பாவி பசங்களோட மனசை கெடுக்கலாம்னு பாக்குறீங்களா? நாங்க எப்படி நிம்மதியா சாமி கும்பிடுறது?
என்னது மனசுக்கு எடுக்கிறோமா? நீங்க எதுக்கு எங்களை பார்த்து கும்பிடுறீங்க? சாமியை பார்த்து கும்பிடுங்க. இது எங்க Dress, நாங்க எப்படி வேணா போட்டுக்குவோம், அது எங்க இஷ்டம்.
இப்படி அரையும் குறையுமா வந்து நின்னா ஆம்பளைங்க கண்ணை உறுத்து, கண்ட இடத்துல கைய வச்சு கசமுசா பண்ணிட்டா ஓ வாட் நான்சென்ஸ் இந்த நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பே இல்ல, சுதந்திரம் வாங்குறதே தப்புன்னு போர்க்கொடியை தூக்குவீங்க. இப்படி கிழிஞ்சு போன அன்றாயிரோட வந்து நின்னீங்கன்னா ஐயர் மட்டும் இல்ல ஆண்டவனே சைட் அடிப்பான்.
என்ன என்ன இங்க கலாட்டா?
தாத்தா, நாங்களாம் மோசமா ட்ரெஸ் பண்ணிருக்கோமா? எங்களை பார்த்தா சாமி கும்பிட முடியலையா? மிரட்டுறாங்க எங்களை.
பாருங்க சார், நல்லா பாருங்க. பாத்ரூம்ல குடிச்சிட்டு இருக்கும்போது பாதியில எந்திரிச்சு ஓடி வந்த மாதிரி இருக்காங்க. இவங்கள பார்த்தா எங்களை மாதிரி பக்திமார்கள் எப்படி சார் சாமி கும்பிட முடியும்?
பெரியவரே.
யார?
உங்களை தான்.
இவங்களுக்கு முன்னால என்ன பெரியவர்னு கூப்பிடாத. I am evergreen younger see my face.
Correct.
Thank you
உங்களை ஒரு பதினாறு வயது இளைஞனா கற்பனை பண்ணிட்டு இவங்க போட்டிருக்கிற ட்ரெஸ் எல்லாம் பாருங்க. நான் சொல்றது கரெக்டா இல்லைன்னு உங்களுக்கே புரியும். கேர்ள்ஸ், இப்படி வந்து இந்த தம்பிக்கு முன்னாடி நில்லுங்க.
தம்பி இது ரொம்ப நல்லா இருக்கு.
வாங்க.
ஆ.
பாருங்க.
ஐயோ நீ சொன்னபடியே தான் இருக்கு. நீ ஒண்ணும் கவலைப்படாத. இவங்களை எல்லாம் கூட்டு போய் இந்த Dress-அ கழட்டி போட்டு கூட்டு வர்றேன்
ஐயோ
ஆ, சீக்கிரம் சீக்கிரம் கூட்டு வாங்க.
வேற Dress-அ போட்டு கூட்டு வர்றேன்ப்பா.
அட என்னப்பா, நான் ரொம்ப எதிர்பார்க்கிறேன்ப்பா.
அப்படிலாம் எதிர்பார்க்காத போங்க.
தாத்தா!
சொன்னா கேளுங்க, போங்க போங்க.
ச்ச.
ஆ.
ஐயோ ஆல் கேர்ள்ஸ் கோயிங்க
ஆ. இப்படி செஞ்சா உனக்கு பிடிக்குமே. எங்க கையில வச்சிருந்த கம்ப காணா? ஓ, இங்க இருக்கா?
என்னம்மா என்னது? அன்னைக்கு அந்த பொண்ணு என்னன்னா நம்ம ஆடக்கூடாது பாடக்கூடாதுன்னு கலாட்டா பண்ணிட்டு இருந்தா. அவ அண்ணன் நம்ம Dress சரியில்லைன்னு எல்லாரும் முன்னாடியும் கேவலப்படுத்திட்டான். இது நமக்கு எல்லாருக்கும் அவமானம்டி. ஒரு நாளைக்கே நம்ம யாருங்கிறத இவங்களுக்கு காட்டுவோம்.
Hello good morning ஆ
Good morning நேத்துக்கு என்னமோ குளிர் ஜுரம் வந்த மாதிரி நடுங்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு அந்த அறிகுறியே சுத்தமா இல்லையே. அது என்னப்பா தங்கச்சி முன்னால மட்டும் மூஞ்சிய பால் வடிகிற மாதிரி வச்சுக்கிற, மத்த நேரத்துல எல்லாம் பால் பூத்தையே காலி பண்ற பூனை மாதிரி வச்சுக்கிறியே. சின்ராசு, நான் வில்லனை தனியா பாத்திருக்கேன், ஹீரோவை தனியா பாத்திருக்கேன், ஆனா ரெண்டையும் சேர்த்து மொத்தம் ஒரே உருவமா ஒன்ன தான்ப்பா பாக்குறேன்.
சாமி கும்பிடுங்க.
ஈஸ்வரி!
என்னது?
செலாவரிசை.